ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரிக்கான ஒரு தகவல். நம்ம ஆல்ரெடி முதுகலை பட்டதாரிக்கான ஒரு தகவல் நம்ம கொடுத்தோம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இந்த பொது மாறுதலுக்கு அப்புறம் வந்து காலிப்பணிகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 ரேஞ்ச் வந்து நம்ம இருக்க மாதிரி தகவல் கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு எவிடன்ஸ் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டோட ஒரு இன்ஃபர்மேஷன். தமிழில் வந்து 7, ஆங்கிலம் 33, கணிதம் 14, இயற்பியல் 8, வேதியியல் 8, அதேமாதிரி தாவரவியல் 6, விலங்கியல் 7, உயிரியல் 3, நுண் உயிரியல் 1, சத்துணவியல் 1, வணிகவியல் 15, பொருளியல் 17. அதில் பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆங்கிலம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அதிகமான வேக்கண்ட் நம்மளுக்கு இருக்குது. அதேமாதிரி வரலாறு 12, புவியியல் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடற்கல்வி இயக்குநர் நிலை 1, கணினி பயின்று நிலை 1, அரசியல் அறிவியல், மனநியல், சிறுபான்மை மொழி. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 141 வேக்கண்ட்டு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ராக்ட் இதுதான். அதில் இருக்க காலிப்பணிகள் எண்ணிக்கை அப்படின்ற தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து பள்ளிக்கல்வித்துறை கொடுத்த ஒரு தகவல் தான். இது வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து TRB annual பிளானில் வந்து மிக குறைவான ஒரு காலியில எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காலியிட எண்ணிக்கையை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குரிய ஒரு காலியிடங்கள் தான். அப்போ ஓவரால் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பாருங்க. ஸோ இப்போ ஏன் அதை வந்து நம்மளுக்கு முக்கியமாக கொடுக்குறாங்க அப்படின்னா, டிஎன் டெட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு PGTRB notification compulsory இந்த வருடம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஸோ ஒவ்வொரு ப்ராசஸும் அடுத்தடுத்து TRB பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த UGTRB result தான் வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அதான் ஒரு பெரிய விஷயமே. அதுக்கான ப்ராப்பர் ரீசனும் வந்து அவங்க சைடு வந்து அவங்க சொல்கிற ஒரு தகவல் இருக்குது. கேஸ் விஷயம், பொது மாறுதல், எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே மீறி நம்மளுக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்துடும். இதை வந்து நம்மளுக்கு ரிசல்ட்டை வந்து எந்த ஒரு விஷயமும் நம்மளை பாதிக்காது அப்படின்ற ஒரு தகவல். ஆனால் பட் என்ன அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதுல மீண்டும் வந்து நம்மளுக்கு என்னன்னா நம்மளோட ரிசல்ட் வந்து ரொம்ப வந்து டிலே ஆகி ஃபைனல் ஆன்சருக்கு நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல, சரிங்களா? ஆனால் பட் இந்த பள்ளிக்கல்வித்துறை இந்த பொது மாறுதல் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்க ஒரு இன்டிமேஷன் அது. ஸோ இந்த ஒரு தகவலை வந்து பள்ளி கல்வித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஆர்வம் ஊட்டக்கூடிய ஒரு தகவல் தான். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக PGTRB exam prepare பண்ணுறவங்க கண்டினியூவாக நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அது இல்லாமல் டிஎன் செட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கும். நீங்கள் அந்த எக்ஸாமும் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் அதில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா TRB exam உங்களுக்கு வந்து 4000 வேக்கண்ட் நம்மளுக்கு இருக்குது. அந்த ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே வந்து கரண்ட்டில் நம்ம படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் நோட்டிஃபிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கரண்ட்டில் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான முதுகலை பட்டதாரிக்கான ஒரு தகவல் இது. கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம டெய்லி வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாகவும் TRB செய்திகள் சார்ந்த விஷயங்களும் TNP செய்திகளும் நம்மளை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம கொடுக்குற அப்டேஷன் நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். Thanks.